ரொம்ப அதீத குளிர் இருக்கும். அந்த இடத்துல அதுவும் ஒரு 12 to 3 மணிக்கு இவங்க நேரம் வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்றதே புரியல. ஒரு ஆர்கனைசர்னா ஸோ இந்த ஒரு இறந்தவர் ஒருத்தர் மட்டும்தான். ஆனால் மயக்கம் முற்று பலரும் விழுந்திருக்கிறாங்க. அதில் பெண்கள் 3 பேர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஊடகங்களுக்கு எவ்வளோ பேர் ரீச் பண்ணாங்கன்றது தெரியலை. 3 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு அஃபென்ஸ். இதெல்லாம் தன்னையே மையப்படுத்தி, தன்னையே முன்னிலைப்படுத்தி, தனக்காகவே எல்லாத்தையும் பார்த்து அப்படியே பண்ணுற ஒரு ஈகோ சென்ட்ரிக் தான் அவர். எக்ஸென்ட்ரிக்னு வாங்க, எக்ஸென்ட்ரிக்லேயே அது ரொம்ப மோசமான ஒரு எக்ஸென்ட்ரிக் இவர். அப்புறம் வந்துட்டு இந்த அரசால் ஒரு டிசிபியை கூட நியமிக்க முடியல அப்படின்றது. டிஜிபிக்கும் டிசிபிக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியல. டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அப்படின்றது தான் டிசிபி. இன்றைக்கி ஒருத்தர் செத்து போயிட்டான், என்னத்தை பாதுகாத்தார் இவர்?
ம்.
3 பேர் மயக்கம் போட்டு கொடுத்தாங்க, என்ன பாதுகாத்தார்? அங்கே நாமக்கல்லே அதே மாதிரி தான் நிறைய பேர் 34 பேர் மயக்கம் போட்டு கொடுத்தாங்க, என்ன பாதுகாத்தார்?
உண்மையாவே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல தான் இருக்கா?
எல்லாத்தையுமே நடிப்பாகவே வந்துட்டு ஒரு பார்க்குறாரு, மேலே வந்து நடிக்கிறாரு, மேலே மேலே நடிக்கிறாரு. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும் அப்படின்றது அவருக்கு தெரியல. அவங்களுடைய perception of life is different, இவரது வேற. அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தெரியும், நல்லது கெட்டது அனைத்துமே தெரியும். ஏன்னா அவங்க அன்றாட படுறாங்க. ஒரே ஒரு சிறிய கட்சி கூட நாங்கள் விஜயோட போகிறோன்னு இன்ன வரைக்கும் சொல்லலையே, ஏன் சொல்லலை?
News Picks India நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
மீண்டும் சேலத்துல விஜயோட பொதுக்கூட்டம் நடந்திருக்கு.
ம்
அவர் பேசினதெல்லாம் பேசுவதற்கு முன்னாடி ஒரு மோசமான ஒரு வெயிலுக்கு மத்தியில எந்த ஒரு டாப்போ எந்த ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாவே அது தெரியல.
ஆமாம். ம்
பலாயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த கூட்டத்துல உச்சி வெயில்ல கிட்டத்தட்ட ஒரு 12 மணி வாக்குல நிற்கிறாங்க. மீண்டும் ஒரு மரணம் நிகழ்ந்திருக்கு. நிர்மல்குமார் அவர்கள் மட்டும் வருத்தம் தெரிவிச்சிருக்காரு இந்த மரணத்துக்கு.
ம்
இது திருப்பி திருப்பி இந்த மாதிரி கேள்விகள் கேட்கறது ரொம்ப சங்கடமா இருக்கு சார்.
நம்ம தான் சங்கடப்படுறோம். விஜய்க்கு அதை பற்றி எந்த விதமான கவலை இருக்கிறதா தெரியல. பொதுவாக சேலத்தை சேர்ந்தவங்க தான் அதை ஏற்பாடு பண்ணுறாங்க, அந்த இடத்த கேட்குறாங்க. சேலம் போன்ற இடம், குன்றுகள் சூழ்ந்த அந்த நகர பகுதி, அந்த இடத்துல வந்துட்டு பார்த்திங்கன்னா பகலில் சரியான வெயில் அடிக்கும், ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இரவில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக குளிர் இருக்கும். அந்த இடத்துல அதுவும் ஒரு 12 to 3 மணிக்கு இவங்க நேரம் வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்றதே புரியல. ஒரு ஆர்கனைசர்னா ஒன்று காத்தால 9 மணி போல் இந்த கூட்டத்தை வைக்கணும், இல்லை மாலை 4 இல்லாட்டி 5 மணிக்கு வச்சாங்கன்னா அந்த 4 to 7 அந்த குளிர்காற்று அப்படியே வீசும், அப்படியே கூட்டத்தை முடிக்கலாம். ஆனால் 12 to 3 மணி என்ன நேரம் அது? அப்போ விஜய் அப்படின்ற ஒரு நபருடைய வசதிக்காகவே இவங்க ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த மக்கள் உட்கார்றதுக்கோ இல்லை அவங்களுக்கு ஒரு ஷேடு ஒரு நிழலான ஒரு இடம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவோ எந்த ஏற்பாட்டையுமே அவங்க செய்யலை. ஸோ இந்த ஒரு இறந்தவர் ஒருத்தர் மட்டும்தான். ஆனால் மயக்கமுற்று பலரும் விழுந்திருக்கிறாங்க. அதில் பெண்கள் 3 பேர் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஊடகங்களுக்கு எவ்வளோ பேர் ரீச் பண்ணாங்கன்றது தெரியலை. 3 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு அஃபென்ஸ். இதெல்லாம் அது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங். இதை வந்துட்டு விஜய் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறாரு, கிரிட்டிசைஸ் பண்ணுறாரு மேடையில். ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஓபின்னு ஒன்று கொடுத்தாங்க இல்லையா, இப்படி தான் கூட்டணும், இவ்வளோ பேர் தான் அனுமதிக்கணும் அப்படின்ட்டு. அப்படி நீதிமன்றத்தால் கொடுக்கப்பட்ட எஸ்ஓபியை அவர் கிண்டல் பண்ணுறாரு. எல்லாருக்கும் எஸ்ஓபி, நம்மளுக்கு மட்டும் ஸ்டாலினுடைய எஸ்ஓபி அப்படிலாம் சொல்கிறாரு. இவங்களதுல மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு அன்ரூலி க்ரௌடு, இவங்களும் கட்டுப்படுத்துறது இல்லை. இவர் பாட்டுக்கு வர்றது பேசுறது. 5000 பேருன்னு சொன்னால் அதுக்கு அதிகமாகவும் வந்துட்டு உள்ளே வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி உள்ளே வர வைக்க வேண்டியது இவங்க தான். ரெண்டாவது, தமிழக அரசு இதை பொறுத்த வரைக்கும், தமிழக காவல்துறை சொல்கிறேன், ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். ஒரு ரூல்னா ரூல் தான், ரெகுலேட் பண்ணுறதுனா ரெகுலேட் பண்ணுறது தான். அதில் தமிழக அரசு வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இவங்க அங்கே மருத்துவ வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது, மருத்துவ வசதி இருந்துச்சு. ஆனால் ஒரு பையனை காப்பாற்ற முடிஞ்சுதா? முடியலை. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு க்ரௌட், அவ்வளோ நெருக்கம், அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ஆக்சிஜன் லெவல் எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அந்த மீட்டர்லாம் அங்கே வச்சுக்கிட்டுலாம் பார்க்குறது இல்லை யாரும். மக்களை வந்துட்டு கொல்லாமல் கொல்றாரு, இவ்வளவுதான். அதுலேயும் பாருங்கள், அதில் வந்துட்டு அந்த கண்டனம் தெரிவிக்கிறதுல வருத்தம் தெரிவிக்கிறது கூட நிர்மல்குமார் அவரை கூப்பிட்டு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா விஜய் சொன்னா அப்படின்னோம்னா காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் நிர்மல்குமாரை வச்சு இவங்க வருத்தம் தெரிவிக்கிறாங்க.
நான் இன்னைக்கு சேலத்துக்கு வந்து பிரச்சாரம் செய்ய போறேன்னு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் அறிவிப்பை வந்து ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுறாரு அப்படின்னு சொல்றாரு.
ம் ஆ ஆ ஆ
அப்புறம் பேங்க்ல வந்து ரொக்கத்தை போட்டிருக்காரு அப்படின்லாம் சொல்றாரு.
ஆ ஆ
இந்த அறிவிப்புகள் வந்து விஜய்க்காக மட்டுமா கொடுக்கப்பட்டது?
இல்லை, அதாவது என்ன அப்படின்னோம்னா எல்லாத்தையும் கிரெடிட் எடுத்துக்கிறது நான் தான், நான் தான். அவர் வந்துட்டு ஒரு ஈகோ சென்ட்ரிக் கேரக்டர் அப்படின்றது தான் நம்ம வந்துட்டு ஆஃப் லேட்டு புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டோம். தன்னையே மையப்படுத்தி, தன்னையே முன்னிலைப்படுத்தி, தனக்காகவே எல்லாத்தையும் பார்த்து அப்படியே பண்ணுற ஒரு ஈகோ சென்ட்ரிக் தான் அவர். எக்ஸென்ட்ரிக்னு வாங்க, எக்ஸென்ட்ரிக்லேயே அது ரொம்ப மோசமான ஒரு எக்ஸென்ட்ரிக் இவர். எல்லாத்தையுமே தனக்காக தான், தான் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாரு. என்ன எதையுமே முதல்ல இவர் வந்துட்டு ஒரு பர்செப்ஷனுக்கு உட்படுத்தலை. இது எவ்வளோ பெரிய விடயம் அந்த 5000 ரூபாய் அப்படின்றது. ஒரு அரசு சும்மா அறிவிச்சுட்டு பட்ஜெட்டில் அதுக்கு எங்கே பணம் இருக்குதுன்னு தேடணும், சாதாரண விடயமா அது? அதெல்லாம் யோசிக்காத செஞ்சிட முடியுமா? அதே மாதிரி அரசு ஊழியர் போராட்டம் மற்றவங்களாம் சொல்கிறாங்க. எல்லாருடைய பிரச்சனையும் தீர்த்து வச்சிருக்கிறாரு ஸ்டாலின். அதுக்கு உரிய தீர்வு திட்டத்தை கொடுத்துருக்கிறாரு.
பார்க்கணும். அதெல்லாம் பற்றி எதுவுமே புரியல. அப்புறம் வந்துட்டு இந்த அரசால் ஒரு டிசிபியை கூட நியமிக்க முடியல அப்படின்றது. டிஜிபிக்கும் டிசிபிக்கும் இருக்கிற வித்தியாசம் தெரியல. டெப்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் அப்படின்றது தான் DCP, director general of police அப்படின்றது தான் அந்த உயர் பதவி. அந்த டிஜிபிக்கும் டிசிபிக்கும் ஒரு வித்தியாசம் தெரியாமல் ஒருத்தன் மேலே பஸ் மேலே ஏறி நின்றுக்கிட்டு ஒரு பரப்புரை பண்ணுறான் அப்படின்னோம்னா அந்த முட்டாள்தனத்தை என்னன்னு சொல்கிறது? காவல்துறை தலைவர்னு சொல்லிட்டு போவேன். ஒரு காவல் ஏன் உனக்கு என்ன தமிழ் என்ன பிரச்சனையா? ரொம்ப ஒரு படு மோசமானது. தமிழ்நாடு தான் என்னுடைய வீடு, என் வீடு. இவர் வீட்டுக்குள்ளே ஏன் இருந்தார்? அதான் கேள்வி. எடப்பாடி பழனிசாமி எழுப்புனது என்னன்னா, வீட்டை விட்டு வெளியில் வரலையே 70 நாளைக்கு அப்படின்னு சொன்னார். நீங்கள் என்ன சொல்லணும்? தமிழ்நாடே என் வீடு. தமிழ்நாட்டில் என்ன இருந்த, உன் வீட்டுக்குள்ளே தானே இருந்த. தமிழ்நாட்டு உன் வீட்டுக்குள்ளே வீட்டு பதுங்கி இருந்துட்டு ஏதோ தமிழ்நாடு என் வீடுனா என்ன பொருத்தமாக இருக்குது? ஏதாவது ஒரு பொருத்தமாக இருக்குது அந்த பதில்? நீயோ உன்னுடைய நிர்வாகிகளோ ஒரு 2 வாரத்துக்கு வந்துட்டு எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியாது. அப்புறம் வெளில வரும்போது பார்த்தோன்னா எல்லோரும் தாடி வச்சுக்கிட்டு சபரிமலைக்கு போகிறாங்க மாதிரி வெளில வராங்க. பிளேடு வாங்குறதுக்கு கூட யாரும் வெளில வரல. அப்படியேப்பட்ட இதில் பதுங்கி கிடந்தாங்க. இதெல்லாம் என்ன விதமான பொறுப்பின்மை? அப்படியே ஏன் போயிட்டு பயந்துக்கு இருந்து ஒடுங்கி ஓரம் உட்காந்துட்டீங்க? அதுக்கெல்லாம் பதில் சொல்ல தயாராக இல்லை அவர். ஸோ அவருக்கு வசதி என்ன பேசணுமோ அதை மட்டும் மோனோலாகுன்னுவாங்க. அது மாதிரி அவர் நினச்சதெல்லாம் அப்படியே பேசிட்டு அப்படியே அவர் போகிறார். அவர் யார் அவர் கற்றுக் கொடுக்குறாங்க? அவருக்கு எதையாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறாரா? எதையுமே புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசுகிறதா வந்துட்டு தெரியவே இல்லை. இது வந்துட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு இவரை அப்படியே அப்படியே ஒத்துக்கிட்டு அப்படியே ஏற்றுக்கிட்டு விஜய் நம்ம கொடுத்துறோம், விஜயா ஸ்டாலினா அப்படின்னு அவர் கேட்குறாரு. விஜயா ஸ்டாலினா அப்படின்ற தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்பாங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் பார்த்தது WCC அந்த விமன்ஸ் கிறிஸ்டியன் காலேஜில் வந்துட்டு அவர் பேசுகிற பேச்சு அப்படின்றது பெண்கள் அவருடைய நலம் அவருடைய முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறது. விஜய் போன்ற ஒரு ஆட்களை நிறுத்தணும் அப்படின்னோம்னா ஒன்றுமே தெரியாது.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா அந்த மக்களோட கூட்டத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன கேள்வி கேட்கறதுனே தெரியல. ஒரு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில, குறிப்பா அது ஒன்றும் ஒரு வார விடுமுறை நாட்கள் கூட கிடையாது, ஒரு ஒரு உச்சி வெயிலான ஒரு தருணத்துல திரு விஜய் அவர்களை பார்க்கறதுக்காக வரக்கூடிய அந்த மக்கள் கூட்டம் ஒரு பக்கம், யாருக்கு என்ன ஆயிடுமோன்ற ஒரு அச்சத்தை தான் நமக்கு கொடுக்குது.
இல்லை நீங்கள்
நான் அந்த லைவ் ஃபுல்லாவே பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரூஃபே இல்லாம இந்த மக்களை இப்படி ஒரு பொட்டல் காட்டுல நிக்க வச்சிருக்கிறது என்ன மாதிரியான ஒரு மனிதர்களை பத்தி நம்ம பார்க்குற பார்வை ஒண்ணு.
அதான் தன்னை பற்றி.
அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, நான் தான் பாதுகாவலர், நான் தான் படை வீரன், நான் வந்து இந்த நாட்டுல 8 கோடி மக்களுக்கான பாதுகாவலனா தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அந்த பாதுகாவலருக்கும் இந்த எதிர்க்க நிற்கிற மக்களுக்குமான தொடர்பே ரொம்ப வெளிப்படையா ஒரு டவுட்டபிளா தெரியுது.
ஆமாம். முதல்ல என்ன அப்படின்னா விஜய் வந்துட்டு தன் மீது பற்று கொண்டு வந்து நிற்கக்கூடிய அந்த ரசிகர்கள் தான் தமிழ்நாடுன்னு நினைக்கிறார். இது முதல் பிழை. உன்னுடைய ரசிகர்கள் நீ என்ன சொன்னாலும் கேட்பாங்க, விசில் அடிப்பாங்க.
நடனம் ஆடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் உங்களை போலவே அவங்களுக்கும் அரசியலை பற்றிய புரிதல் கிடையாது. அது நீங்கள் மைக்கை நீட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி ரெண்டாவது ஆஸ்பெக்ட் என்ன அப்படின்னா, இவர் நான் ஏற்கனவே சொன்ன அந்த ஈகோ சென்ட்ரிக், அதை நீங்கள் நினப்பில் வச்சுக்கோங்க. இவர் எங்கே பாதுகாப்பார்? இன்றைக்கி ஒருத்தர் செத்து போயிட்டான், என்னத்தை பாதுகாத்தார் இவர்? 3 பேர் மயக்கம் போட்டு கொடுத்தாங்க, என்ன பாதுகாத்தார்? அங்கே நாமக்கல்லே அதே மாதிரி தான் நிறைய பேர் 34 பேர் மயக்கம் போட்டு கொடுத்தாங்க, என்ன பாதுகாத்தார்? அங்கே கரூரில் வந்துட்டு அத்தனை பேர் செத்து போனாங்களே, என்ன பாதுகாத்தார்? அவர் பாட்டு இறங்கி போய்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் வெக்கம் இல்லாமல் சொல்கிறாரு, நான் தான் பாதுகாவலன் அப்படின்றாரு. இவர் எந்த இடத்துல யாரை காப்பாற்றினார்? அதுக்கப்புறம் ரூம் போட்டு எல்லாருக்கும் காலில் விழுந்து கதறி அழுதார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே செய்தியை வெளியிட்டாங்க. இவர் இன்னும் மறுக்கவே இல்லை. அப்போ அதான் உண்மை, கதறி அழுதார் அப்படின்னு. அப்போ கதறி அழுது இது வந்துட்டு பாதுகாப்புறதுக்கான ஒரு அத்தாட்சி, அது எதுவுமே இல்லை. அப்போ விஜய்ன்றவன் யார் அப்படின்னோம்னா, தன்னைத்தானே பெருசாக நினச்சிக்கிட்டு தான் பேசுகிறதெல்லாம் மக்கள் நம்புவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய, சொல்லணும் அப்படின்னோம்னா ஒரு ஒரு பெரிய தற்குறி.
தமிழ்நாடு டெல்லிக்கு எப்போதும் அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதே மாதிரி பெண்கள் பாதுகாப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மொத்தத்தில் ஆட்சியே அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்குது இப்படின்னு நிறைய அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக அவர் சொல்கிறாரு. உண்மையாகவே தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கா?
இல்லை, அது ஒரு ஒரு அதாவது டெல்லிக்கு கட்டுப்பட்டு நாங்கள் ஆட்சி செய்யலை அப்படின்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. அதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். இவர் சொல்லக்கூடியது என்னன்னா, கட்டுப்பாட்டில், உங்களுடைய கட்டுப்பாட்டில் எதுவுமே இல்லைன்னு இவர் சொல்ல வர்றாரு. ஸோ அதை அப்படியே திருப்பி அவர் வந்துட்டு பேசுகிறாரு. எந்த இடத்துலையுமே அவர் வந்துட்டு சுயமாக ஒரு அரசியலை அவர் என்றைக்குமே பேசுனது கிடையாது. விஜய் விக்கிரவாண்டியோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அவர் சுயமாக ஒரு அரசியல் பேசுகிறதே இல்லை. மற்றவங்க இப்படி பேசுனாங்க, இன்னொரு பேர் இன்னும் வீட்டிலேயே பதுங்கி கிடக்குற அப்படின்ற சொன்னதெல்லாம் வந்துட்டு எடப்பாடி சொல்லி தான் தமிழ்நாட்டுக்கு தெரியணுன்றது இல்லை. நீங்கள் தான் வெளியில் வராது இருந்தீங்க. ஸோ உங்களுடைய கட்டுப்பாட்டில் இந்த மக்கள் இருக்கிறாங்களா? முதல்ல ஃபேன்ஸ் இருக்கிறாங்களா சொல்லுங்கள். உங்களுடைய கட்டுப்பாட்டில் கட்சி இருக்குதா? எவ்வளோ கேள்வி இருக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, இவர் சொல்லிட்டா சட்டம் ஒழுங்கு இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இவர் இறங்கி போயிட்டு மக்களை சந்திச்சாதான் தெரியும். நேராக அப்படியே வந்துட்டு கார்ல இருந்துட்டு வந்து இறங்கி ஒரு 4 ஸ்டெப்பு நடந்து உடனே அந்த பரப்புரை பேருந்தில் ஏறிடுறாரு மேலே. அங்கேருந்தான் எல்லாரையும் பார்க்குறாரு. தவிர வேற யாருக்கும் எதுவுமே அவருக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. மிச்ச நேரமெல்லாம் எப்படி இருக்கிறாரு, மயக்கத்தில் இருக்கிறாரா நிதானத்தில் இருக்கிறாரா அதுவும் தெரியாது நமக்கு. இப்படியான ஒரு விஜயை தான் வந்துட்டு இந்த தமிழ்நாடு பார்த்துட்டு இருக்குது. அவர் என்ன நினைக்கிறாரு, இதில் வந்துட்டு நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இந்த ஜனங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் ரசிகர்களே தமிழ்நாடாக நினச்சிட்டு இருக்கிறாரு.
உள்ளபடியே இவர் ரசிகர்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு அன்றாடங்காய்ச்சிகள் இருக்காங்க, உழைப்பாளர்கள் இருக்காங்க, விவசாயிகள் இருக்காங்க, தொழிலாளர்கள் இருக்காங்க, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இருக்காங்க, வியாபாரிகள் இருக்காங்க, படித்தவங்க இருக்கிறாங்க, நடுத்தர வர்க்கம் இருக்குது, எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் எல்லாமே வந்துட்டு சிந்திக்கக்கூடியவர்கள். எல்லாம் வர இவருடைய ரசிகர்களை தவிர மற்ற எல்லாருமே சிந்திக்கக்கூடியவன் தான். சிந்திக்கக்கூடியவன் எவனும் இவருடைய ரசிகனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எல்லாத்தையுமே நடிப்பாகவே வந்துட்டு ஒரு பார்க்குறாரு, மேலே வந்து நடிக்கிறாரு, மேலே மேலே நடிக்கிறாரு. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும் அப்படின்றது அவருக்கு தெரியல. தெரியாமலே அவர் அதை செஞ்சுட்டு போகிறாரு. அதனுடைய விளைவு தான் அதெல்லாம். தமிழ்நாடு தான் என் வீடு, என் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க தெரியுமா, 8 கோடி பேர். இதெல்லாம் சின்ன பசங்க பேசுவாங்கல்ல இந்த பேச்சு போட்டியில், அந்த மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக இந்த கூட்டத்தில் வந்து பெரிய பல விஷயங்களை வந்து பத்திரிகையாளர்கள் எதிர்பார்த்தாங்க. அவர் நேரடியாக பத்திரிகையாளர்களை சந்திக்கல அப்படின்னா கூட ஊடகங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான அரசியல் செய்தி இருக்கும்னு தான் எதிர்பார்த்துருப்பாங்க. கூட்டணி பற்றி ஏதாவது அப்டேட் வந்து இருந்திருக்கா, இல்லை அவங்க எங்கே நிற்க போகிறாங்க, என்ன முடிவெடுத்திருக்கிறாங்க, எப்படி அவங்க மக்களை திரட்ட போகிறாங்க, இந்த மாதிரி தேர்தலுக்கான எந்த ஒரு விஷயமுமே அதில் பேசப்படல. அரசியல் ரீதியாக நீங்கள் சொல்லுவது போல எந்த அறிவிப்பையோ, ஏன் இந்த மக்கள் இவரை வந்து முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி நோட்டையோ இது வரைக்குமே அவர் பேசாமல் இருக்காரு.
இப்போ அந்த 5000 ரூபாய் வந்துட்டு பெறக்கூடியவங்க யாருன்னா 1,31,00,000 பேர். இவங்க அனைத்து பேருமே அன்றாடங்காட்சிங்க, உழைக்கிறவங்க, ஓடி ஓடி உழைக்கிறவங்க. விஜய் மாதிரி ஒரு இடத்துல சோம்பி கிடந்துட்டு ஒரு சில சீன்ஸை நடிச்சுவிட்டு பல நூறு கோடி வாங்கக்கூடியவங்க கிடையாது. அவங்களுடைய perception of life is different, இவரது வேறு. அவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லாமே தெரியும், நல்லது கெட்டது அனைத்துமே தெரியும். ஏன்னா அவங்க அன்றாட படுறாங்க, பட்டு பட்டே தெரிஞ்சுக்கிறாங்க. விஜய்க்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. இவரும் தெரிஞ்சுக்க அக்கறைப்பட்டது இல்லை. அதனால தான் மக்களிடையே போனால் மக்களுடைய வலியை தெரிஞ்சுக்கோ, எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கோ அப்படின்றத அண்ணா சொன்ன வார்த்தை. ஆனால் இவர் அந்த மாதிரி இறங்கி இறங்கி மக்கள் மத்தியில் அவர் போகவும் இல்லை, அப்படி பேசவும் இல்லை, அப்படி பேசவும் தெரியாது. அப்படி ஒரு வேளை மக்கள் பேசுனா இவருக்கு புரிஞ்சு கொள்ள முடியுமோ அதுவும் தெரியாது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அவர் கூட்டணியை பற்றி பேசுகிறாரு. நான் விக்கிரவாண்டியில் பேசினேன் தெரியுமா, நான் ஒரு பாம்பு வைக்கிறேன், அது வெடிக்க போகுதுன்னு. அதுதான் இப்போ எல்லா கூட்டணியும் வெடிக்குது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதான் வெடிக்குது அப்படின்றாரு. எல்லாம் சரி, உன் கூட்டணி உன்னை நோக்கி யாரும் கூட்டணிக்கு வரலையே. ஒரே ஒரு சிறிய கட்சி கூட நாங்கள் விஜயோட போகிறோன்னு இன்ன வரைக்கும் சொல்லலையே. ஏன் சொல்லலை? என்ன காரணம்னா, விஜய் உங்களோட வந்தால் ஒன்றும் ஆகிடும், இன்னும் இழந்துருவோம் அப்படின்றதை விட உங்களுடைய அறிவு நிலை அவங்கள தூரத்தில் நிற்க வைக்குது. இப்படியாப்பட்ட மனுஷனுடைய நம்ம வந்துட்டு கூட்டணி வைக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.